இன்றைக்கி வந்து தக்காளி சாப்பாடு செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் போடுங்க, வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து பெரிய அகலமான பாத்திரத்தை வச்சுக்கலாம். எண்ணெய் வதங்குற அளவுக்கு ஊற்றிக்கலாம், கடலெண்ணெய். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போது கடுகு பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், ஓரளவுக்கு பாதி அளவு வதங்கட்டும். இப்போ லைட்டாக வதங்கியிருக்கு. கொஞ்சம் உப்பு போட்டோன்னா நல்லா கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிக்கும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு. பச்சை மிளகாய் ஒரு 6 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். கருவேப்பிலை 2 கத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போடலாம். இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கிருச்சு. மஞ்சத்தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா மிளகாத்தூள் போட்டிங்கன்னா தான் கொஞ்சம் கலர் நல்லா வரும். அதுக்காக உங்களுக்கு தேவையான அளவு பச்சை மிளகாயை குறைச்சிட்டு கூட போட்டுக்கலாம், காரத்துக்கு தகுந்த மாதிரி. நம்ம 2 டம்ளர் அரிசிக்கு தேவையான அளவு தான் போட்டிருக்கோம். ரொம்ப வதக்க விட வேண்டாம், ஏன்னா கரிஞ்சிரும். தக்காளி ஒரு 6 தக்காளி போட்டிருக்கேன், பெரிய தக்காளியாகவே. இதை கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் அப்படியே. அந்த கலர்ஃபுல்லாக இப்போது கொஞ்சம் நேரம் வதங்குச்சு. அதை மூடி வச்சு மீடியத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போது சாப்பாட்டில் வந்து லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு எண்ணெய் ஊற்றி தான் வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சம் நல்லா பருக்கு பருக்கியாக தான் இருக்கும். இப்போ வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், அப்போ தான் உங்களுக்கு வந்து குழையாது.
இப்போ ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கிளறப்ப ஊற்ற வேண்டாம். ஏன்னா ஊற்றுனீங்கன்னா ரொம்ப எண்ணெய் அதிகமாயிரும். இப்படி நல்லா எடுத்து விடுங்க. எடுத்து விட்டிங்கனாவே நல்லா இதாயிக்கும். ஏன்னா உப்பு போட்டு செஞ்ச சாப்பாடு வச்சிங்கனாக்கா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடு, தக்காளி சாப்பாடு. இப்போ நல்லா ஆறட்டும், அப்படியே விடலாம். இப்போது நல்லா அதுங்காட்டி சார்ஜ் இல்லைன்ட்டு விட்டாச்சு. இப்போ வந்து நல்லா கிரேவி வெந்துருச்சு. இப்போ வந்து சாப்பாடு போட்டு கிளறிக்கலாம். நான் கிளறிட்டு இப்போ வந்து பாதி அளவு கிளறியாச்சு. இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம், மறந்துட்டேன். இப்போது தக்காளி சாப்பாடு கிளறியாச்சு. இந்த மெத்தடில் கிளறி பாருங்கள். கிளறி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் போடுங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோட.